நம்ம தமிழ் நல்ல தமிழ் வியப்பூட்டுகின்ற இலக்கண மரபு ஒன்றினை இன்று நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சென்ற தொடரிலே நேரசை எப்படி அமையும் என்று சொன்னேன். ஒரு தனிக்குறில் மெய்யொலியினை, அதாவது ஒற்றினை எடுத்துக்கொண்டு வரின் அது நேரசை என்று சொல்லுகின்றார் தொல்காப்பியர். எடுத்துக்காட்டு பட்டம், மக்கள், சங்கம், கப்பல் போன்றன. இந்த அசைகளில் சில அசைகள் சொற்களாகவே மாறிவிடும். எடுத்துக்காட்டு உன், என், மண், பின், விண், மெய் போன்றன. இந்த சொற்களை அடுத்து வருகின்ற சொற்கள் உயிரொலியில் தொடங்கினால் அவற்றை எப்படி இணைப்பது? எடுத்துக்காட்டாக
முன் கூட்டல் உரை.
முதல் சொல் இன் என்ற மெய்யொலியில் முடிய, இரண்டாம் சொல் உ என்ற உயிரொலியில் தொடங்குகிறது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதியின்படி இன் உ இரண்டையும் நாம் இணைத்து ஒலிக்க வேண்டும். இன் உ நு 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 என்று ஒரே ஒலியாக, இணைப்பு ஒலியாக, உயிர்மை ஒலியாக ஒலிக்கும். அப்படி பார்த்தோம்னா
முன் கூட்டல் உரை முன்னுரை.
என்பது என்று வரும். தொல்காப்பியர் பார்த்தார்,
முன் உரை
என்ற இரு சொற்களை இணைக்கும் போது என்று வருகிறதே, இதிலே ஓசை நயம் நன்றாக இல்லையே, இதற்கு என்ன செய்வது என்று சிந்தித்தார்.
முன்னுரை
உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற சட்டத்திலே ஒரு திருத்தம் கொண்டு வந்தார். அது என்ன திருத்தம்னா, தனி குறிலை அடுத்து ஒற்று வரின் அந்த ஒற்றினை இரட்டித்து பின் இணைக்க வேண்டும் என்று ஒரு சட்ட திருத்தத்தை அவரே கொண்டு வந்தார். அப்படி பார்த்தோம்னா முன் கூட்டல் உரை என்பது மு இன் இன் கூட்டல் உரை என்று வரும். இவற்றை இணைக்கும் போது முன் இன் உ இணைந்து நு பின் ரை, இப்படி எழுதினால் முன் கூட்டல் உரை என்பது முன்னுரை என்று வரும். அதிலே ஓசை நயம் சிறப்பாக இருக்கிறது. எனவே அந்த சட்ட திருத்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதே போன்றுதான் என் கூட்டல் உரை என்னுரை, முன் கூட்டல் உரிமை முன்னுரிமை, விண் கூட்டல் அரசு விண்ணரசு, மெய் கூட்டல் எழுத்து மெய்யெழுத்து என்று வரும். இந்த சட்ட திருத்தத்துக்கு தொல்காப்பியரை பின்பற்றிய நன்னூலார் கொடுத்த சூத்திரம் தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டிக்கும். நன்றாக கவனியுங்கள், தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டிக்கும். இங்கே முன் என்றால் அடுத்தது என்று பொருள். தனிக்குறிலை அடுத்து ஒற்று வரின் அந்த ஒற்று இரட்டிக்கும். எப்போது இரட்டிக்கும் என்றால் அடுத்து வருகின்ற சொல் உயிரொலியில் தொடங்கினால் இரட்டிக்கும், இல்லைனா இல்லை. இது போன்ற வியப்பூட்டுகின்ற ஒரு இலக்கண மரபுடன் நாம் மீண்டும் இணைவோம். ஒலிகளின் அடிப்படையில் தொடக்க நிலையிலிருந்து தமிழ் மொழியினை கற்க ஏற்ற நூல் ஒரு மொழியின் ஓசை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நீங்க இப்படி பண்றனால ஒரு அறக்கட்டளையை வாழ வைக்க முடியும். நன்றி.